தமிழ் திரையுலகில் ஏராளமான பட நிறுவனங்கள் இருந்தாலும் சமீப காலமாக கார்பரேட் நிறுவனங்கள் தான் அதிக படங்களை தயாரித்து வருகின்றன தனி தயாரிப்பாளர்கள் என்ற எண்ணிக்கை மிகவும் குறைந்துவிட்டது அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சிலர் மட்டுமே படங்களை தயாரித்து வருகிறார்கள் மற்றபடி புதிதாக வரும் தயாரிப்பாளர்கள் தான் சீர்பட்சட் படங்களை அதிகம் தயாரிக்கிறார்கள் அந்த வரிசையில் கோலிவுட்டுக்கு புதிய திரைப்பட நிறுவனமாக வந்திருக்கிறது லியோனா லியோ பிக்சர்ஸ் தளபதி நடிகர் தாவிகா கட்சி தலைவர் விஜயின் ரசிகரான ஜான் அமலன் லயனோ லியோ பிக்சர்ஸ் நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார் அதன் தொடக்க சென்னையில் நடந்தது மேலும் இந்தியன் மீடியன் ஒர்க்ஸ் நிறுவனம் சார்பில் இந்தியன் அவார்ட்ஸ் என்ற விருதுகளையும் வழங்கி வருகிறார் திரைத்துறையில் மட்டுமல்லாமல் டாக்டர் உள்ளிட்ட பிற துறைகளில் சாதனை செய்தவர்களுக்கும் இந்தியன் அவார்ட்ஸ் வழங்கப்பட்டு வருகிறது அது பற்றியும் புதிய பட நிறுவன தொடக்க விட அறிவிக்கப்பட்டது விஜயின் ரசிகரான ஜான் அமலன் விஜயை வைத்து படம் தயாரிக்க எண்ணியிருந்த நிலையில் அவர் பெரிய ஏமாற்றம் அடைந்திருக்கிறார் அதற்கு காரணம் விஜய் சினிமாவை விட்டு அரசியலுக்கு வந்ததுதான் இது குறித்து ஜான் அமலன் பேசினார் அவர் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் முதல்ல இங்கே வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் இந்த மீடியாவில் இருக்கும் சௌந்தரராஜன் ஆக்டர் ஆர் பி உதயகுமார் சார் டைமண்ட் பாபு சார் ஷாலு அண்ட் கோமல் அண்ட் மை டீன் இவங்க எல்லாத்துக்குமே வந்து இங்கே எனக்காக வந்ததுக்காக ரொம்ப நன்றி மற்றும் என் நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி விஜய் அவர்களின் ஆசீர்வாதத்தோடு நான் இந்த லயனோ அண்ட் ஹியோ பிக்சர்ஸை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம் ஏ நான் வந்து இதை சொல்கிறேன் ஸோ நீங்கள் எல்லோருமே உங்களோட டைமை கொஞ்சம் எனக்கு ஒதுக்குங்க ஏன்னா எனக்கு டக்கு டக்குன்னு பேச வராது அண்ட் என்னோடய டீம்லாம் சொன்னாங்கன்னு எங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாம் இல்லை எங்கக்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்து நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வந்து தான் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் நான் தப்பாக பேசினாலும் பரவாயில்ல என் மனசில் இருக்கிறத பேசணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஸோ ஏன் நான் வந்து விஜய் விஜய் அண்ணன் அவரோட ஆசீர்வாதத்துடன் இதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா முதல்ல நான் சின்ன வயசுலேருந்தே வந்து விஜய் ஃபேன் இதை நான் வந்து நிறைய இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன் அண்ட் எதுனால விஜய் ஃபேன் அதனால என்னென்னலாம் என் வாழ்க்கையில் வந்து மாறிச்சு அப்படின்றது இது வரைக்கும் நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணலை ஸோ நான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்து எங்கள் ஃபேமிலி மிடில் கிளாஸ் ஃபேமிலி எங்கள் அப்பா எங்கள் அண்ணா தாத்தா எல்லாருமே கஷ்டப்பட்டு என்னை ஒரு நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சாங்க அண்டு அதோடய ஜேர்னி அப்படியே போச்சு எதுனாலும் எனக்கு இந்த அட்ராக்ஷன் வந்துச்சு அப்படின்னு தெரியல எனக்கு விஜய் சார் வந்து அவரோட படங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு ஆன் ஸ்க்ரீன் அண்ட் ஆஃப் ஸ்க்ரீன் ஒரு ரொம்ப காலேஜ் படிக்கிற டைம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்ஷன் சொல்லலாம் அப்படி இருந்துச்சு அண்ட் நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தோம் அடுத்த வருஷம் சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறேன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அடுத்த வருஷம் சிவில் இன்ஜினியரிங்னா எக்ஸாம் எழுத போல் அன்னைக்கு விஜய் சரோட ஃபிலிம்னால் செமஸ்டர்லாம் விட்டுட்டு என்னோட லேப் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு எங்கள் இருந்து வெளியில் வரும்போது வந்தோன்னே அதை ஷர்ட்லாம் கழட்டிட்டு வேறு கலர் ஷர்ட் போட்டு கோயம்புத்தூர் கேஜி தேட்டருக்கு போய் அங்கே வந்து நின்றுவோம் காலையில் ஷோ பார்க்குறதுக்கு ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபேன் ஸோ நம்ம ஒரு ஃபேனாக இருக்கிறனால என்ன ஆகும் நான் எல்லோரும் என்னை கேட்டாங்க நீ விஜய் விஜய்னு சொல்கிற விஜய் வந்து உனக்கு வந்து இது பண்ணுவாரா இது பண்ணுவாரா என் ஃபேமிலியில் அது எல்லாருக்குமே கேட்பாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ஒரு தாட் வந்து கிரியேட் ஆச்சு ஸோ இப்படிலாம் பேசுகிறாங்க ஸோ இதுலேருந்து இது மூலியமாக நம்ம வந்து ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால என்னோடய ஃபீல்டு அண்ட் கெரியர் வந்து நான் அப்போவே வந்து டிசைட் பண்ணிட்டேன் எங்கள் வீட்டில் நீ வந்து சிவில் இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க நானும் வந்து அவங்களுக்காக போனேன் முடித்தேன் ஆனால் என்னோட ஃபீல்டு வந்து அதுதான் இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும் என்னோடய ஃபீல்டு வந்து வேறு என்னோடய தாட்ஸ் வேறு அப்படின்னு ஸோ அந்த டைமில் போதே நான் வந்து டிசைட் பண்ணிட்டேன் நான் வந்து அந்த மீடியா அண்ட் இந்த என்டர்டெயின்மெண்ட் செக்மெண்ட்டில் வி ஹேவ் டு டூ சம்திங் அது நமக்கு மட்டும் பிரயோஜனமாக இல்லாமல் நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு மேலே வரவங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியும் சின்ன லெவலில் நாங்கள் கோயம்புத்தூரில் வந்து பண்ணிகிட்ருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சுலேருந்து அப்போது எனக்கு ஒரு ஈவெண்ட் எப்படி நடத்தணும் அந்த ஈவெண்ட் நடத்தினா என்ன மைனஸ் இருக்கும் இதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது ஸோ ப்ளைண்டாக வந்து நம்மனால் நிறைய லாஸ் ஆகணும் அப்போது எங்களுக்கு வந்து என்ன சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட் வந்து நிறைய இருக்கும் இப்போது மிட்டவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஈவெண்ட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு நூறு பேர் வேலை செய்கிறாங்கன்னு வைங்களா அவங்களுக்கு சேல்ரி கொடுப்பாங்க ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு நான் நிறையா ஃப்ரெண்ட்ஷிப்பை பழகி வச்சுருந்தேன் நிறையா பசங்களை பழகி வச்சுருந்தோம் ஸோ அவங்களாம் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்காக வந்து ஒர்க் பண்ணுவாங்க ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரென்த் எங்கிட்டு இருந்துச்சு நைட்டு ரெண்டு மணி கூட ஒர்க் பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரியான உண்மையான யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட்லாம் எனக்கு இருந்துச்சு ஸோ அப்படியே ட்ராவல் ஆகி நாங்கள் வந்து ஒரு அவார்ட் ஷோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம் ஏன் வந்து ஒரு அவார்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய பா நான் வந்து சாதிக்கணும்னு இருக்கிறேன் ஸோ நான் யோசித்ததை வந்து நம்மள மாதிரி நிறைய பேர் சாதிச்சிருக்கிறாங்க அவங்கள வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இந்தியன் அவார்ட்ஸ்னு சொல்லி சின்ன லெவலில் கோயம்புத்தூரில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படியே அது கிராச்சுவலாக ட்ராவல் ஆக எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ சவுந்தர் சார் வந்து சொன்னார் ஒரு படம் பண்ணும்போது பிஸ்னஸ் ரீதியாக வந்து எவ்வளோ நீங்கள் வந்து அனுபவம் வாங்கணும் அட்வைஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு அந்த டைமில் அந்த மாதிரி நாங்கள் பண்ணலை ஸோ இன்றைக்கி அவர் சொன்னது வந்து எனக்கு அங்கே கொண்டு போய் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு இதை நம்ம அன்றைக்கே பண்ணியிருக்கோம் அப்படின்னு பட் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை கைக் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை ஸோ இன்றைக்கி அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நான் ரொம்ப ஆழமாக என்னோடய மனசில் ஏற்றுக்கிட்டேன் ஸோ ஒரு விஷயம் பண்ணும்போது அனுபவம் வாய்ந்த டேரக்டர்ஸ் இப்போ சார் ஆர்வி உதயகுமார் சார்லாம் வந்து இன்றைக்கி நிறையா ஸ்டார்ஸு சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் வச்சு அவர் வந்து ஒரு டைரக்ட் பண்ணி இஸ் அ லெஜெண்டரி டைரக்டர்னவர் அந்த மாதிரி ஒரு லெஜெண்டரி டேரக்டர் இன்றைக்கி எங்களை மாதிரி ஒரு பேப்பர் ஸ்டார் மாதிரி ஆட்களுக்காக வந்து அவரோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி இங்கே உட்காந்துருக்காரு ஸோ கண்டிப்பாக அவரோட கைடன்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து கேட்டு ஒவ்வொரு விஷயமாக நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம் பண்ணுவோம் கண்டிப்பாக அண்டு ஓகே கம்மிங் பேக் டு திஸ் அந்த இந்தியா அந்த அந்த சின்ன சின்னதாக நாங்கள் பண்ணி ஓகே நம்ம ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் சென்னையில் என்ட்ரு ஆகுறாங்க சென்னையில் என்ட்ரு ஆகும்போது பார்த்திங்கன்னா பயங்கரம் வந்து காம்படிஷன்ஸு பயங்கரம் பாலிடிக்ஸு யாருமே நம்மளை வந்து மேலே வர விடலை யாருமே இருந்ததுன்னா சி சென்னை இஸ் அ பிளேஸ் இட் வெல்கம்ஸ் எவ்ரி ஒன் பட் அதுலேயும் சில தடைகள் இருக்கும் இல்லையா எல்லா பாதையுமே வந்து ரெட் கார்பெட்டில் இருக்காது முள்ளும் முள் செடிகள்லாம் நிறைய இருக்கும் அதில் நடந்து தான் நாங்கள் வந்து இங்கே வந்தோம் அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மேலே வர உடலை நீ என்ன மேலே வரது நாங்கள் ஆல்ரெடி இருக்கிறோம் அப்படின்னு நான் சொல்கிறது வந்து சினி இல்லை நான் சினிக்கு பிறகு வரேன் ஃபேஷன் இண்டஸ்ட்ரி இந்த அவார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி அப்படி அப்போது அதெல்லாம் நான் வந்து ஃபேஸ் பண்ணோம் ஃபேஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்ட்ரகிள்லாம் இது பண்ணி அப்போ நான் ஒரு டிசைட் பண்ணேன் ஓகே நம்மள மாதிரி நிறைய பேர் இங்கே வந்து சார் சொன்னால் நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய விஷயங்களை வச்சிட்ருக்கிறாங்கன்னு அப்போ அந்த மாதிரி இளைஞர்களுக்குலாம் நம்ம கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் எங்கள் கூட உதவி பண்ண அத்தனை பேருக்கும் நாங்கள் வந்து இது பண்ணோம் நாங்கள் ஒரு ஈவெண்ட் பண்ணால் அந்த ஒரு ஈவெண்ட்டில் பிரித்து பிரித்து நிறைய ஈவெண்ட் கம்பெனிஸ்க்கு வந்து ஒரு ஒர்க் கொடுப்போம் ஏன்னா எல்லோரும் வந்து இது பண்ண அந்த ஒர்க்கை நாங்களே பண்ணலாம் பட் இருந்தாலும் வி வாண்ட்டு டு எக்ஸ்பேண்ட் பிஸ்னஸ் அண்ட் ப்ராஃபிட்ஸ் ஃபார் ஆல் த ஃபேமிலிஸ் இந்த ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியில் ஸோ அந்த மாதிரி நாங்கள் ஸ்ட்ராட்டஜியில் பண்ணோம் அண்ட் நான் வந்து ஒரு தெளிவாக இருந்தேன் என்ன ஆனாலும் நம்ம வந்து இங்கே நின்று ஆகணும் அப்படின்னு அதில் வந்து அதில் ஓவர் டேக் பண்ணி அன்னைக்கு யார் யாரெலாம் எங்களுக்கு அகென்ஸ்ட்டாக இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களோ இன்றைக்கி அவங்களும் எங்களுக்கு ஒர்க் பண்ணுறாங்க அந்த மாதிரி ஒர்க் கொடுக்குது அண்ட் நாங்கள் வந்து பார்த்திங்கனா மிஸ்டர் மிஸ் அண்ட் மிஸ்ஸஸ் தமிழகம்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டி பேஜெண்ட் வந்து பண்ணுவோம் வருஷம் வருஷம் இது ஃபோர்த் இயர் ஸோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி இங்கே நிறைய இருக்குது நம்ம தமிழோட பெருமையை வந்து வெளியில் கொண்டு போகணும் அப்படின்னு நான் வந்து யோசித்தேன் அப்போ பார்த்திங்கன்னா கலைஞரோட நூ நூறாவது பிறந்தநாளில் முன்னிட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோம் சரி இதை கோவாவில் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு பிளான் போட்டு நல்லா ஒரு ஆர்கனைஸ்லாம் பண்ணி வச்சோம் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா தமிழ்நாடுக்கு இல்லை ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் நடந்துச்சு அப்போ எப்படி நம்ம போய் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு இருந்தாலும் பரவாயில்ல போவோம் அப்படின்னு நான் தனியாக ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் ஆர்கனைசிங் டீம்லேருந்து கோவாவில் போய் ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருந்து அந்த ஷோவை பிளான் பண்ணோம் அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே நம்மளை வந்து மேலே வர விடாமல் பண்ண ஒரு காலங்கள்ல இருக்கும்போது அங்கே அதுக்கு மேலே யாருமே எங்களை வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை இப்போ நான் வந்து ஒரு ஷிப்பை புக் பண்ணேன் ஒரு ஷிப்பை புக் பண்ணால் அதோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும் அப்போது அந்த ஷிப்பை புக் பண்ணிவிட்டு நான் வரேன் அடுத்த ரெண்டு நாள் அந்த ஷிப்ல இருந்து எனக்கு காலை சாரி சார் எங்களுக்கு வந்துட்டு வேறு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது நாங்கள் உங்களோடது வந்து பண்ண முடியாது என்னை நம்பி நிறைய கண்டெஸ்டன்ஸ் எல்லாமே ட்ரெயின் டிக்கெட்ஸ் ஃப்ளைட் டிக்கெட்ஸ் அவங்க ஃபேமிலி எல்லாமே வந்து புக் பண்ணி வர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஷோக்கு ஸோ அங்கே இருக்கிற அந்த லோக்கலில் அந்த பெரிய பெரியாட்கள்லாம் இருக்கிறாங்கல்ல அந்த ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியில் அவங்களாம் வந்து நம்மளை உள்ளே உடுறதுக்கு அவ்வளோ யோசிச்சு பயங்கர இது அப்புறம் என்ன நடந்தாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு விஷயத்தில் நம்புவேன் நான் உண்மையாக இருக்கிறேன் நான் நேர்மையாக பண்ணணும்னு நினைக்கிறேன் அது சென்னையோ கோவாவோ இல்லை லண்டனோ எங்கே இருந்தாலும் நான் உண்மையாக இருந்தால் ஏதோ ஒரு நிலக்கல் நடக்கும் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு நான் நம்பினேன் ஸோ அப்படி ஒரு டைமில் எனக்கு ஒரு கனெக்ட் கிடைச்சிச்சு அந்த கனெக்ட் வந்து ஒரு டெல்லியில் ஒரு கனெக்ட் அவங்க அவங்கக்கிட்ட பேசணும் எந்த ஷிப்பிலேருந்து என்னை ஃபோன் பண்ணி நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே ஷிப்பில் இருந்து என்னை கூப்பிட்டாங்க அண்ட் எந்த பர்சன் வந்து எங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பண்ணக்கூடாதோ அப்படின்னு சொன்னாங்களோ அந்த பர்சனே அன்றைக்கி வந்து ஷிஃப்டில் வந்து எங்களுக்காக வந்து ஆர்கனைஸ் பண்ணி கோஆ்டினேட் பண்ணாங்க அண்ட் அங்கே இருக்கிற பொலிட்டிக்கல் பீப்புள் வந்து எல்லோரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க ஸோ இதை நான் ஏன் வந்து இதை சொல்கிறேன்னா இப்போது டைரக்டர் சார் வந்து சொன்னார் ஆல்மேட்டி லார்ட் ஜீசஸ்னாலும் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு ஸோ அதை நான் லைஃப்பில் நிறைய இடத்துல உணர்ந்துருக்கேன் ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரகிளில் நான் வந்து முடிவு பண்ண ஒரே ஒரு விஷயந்தான் நான் எங்கே போனாலும் நம்ம வந்து பின்வாங்க மாட்டேன் நம்ம வந்து நமக்காக நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த இப்போ நாங்கள் ப்ரொடெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா என் கூட சின்ன வயசுலேருந்து ட்ராவல் பண்ணுறது நிறைய பீப்புள் இருக்கிறாங்க டேலண்ட்டோட ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃப்யூச்சர் கொடுக்கணும் அண்ட் அவங்கள மாதிரி நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அண்ட் ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸை ரிவீல் பண்ணணும் அப்படின்னா இப்போ நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணிவிட்டு அதை தப்பாக வந்து பயன்படுத்திக்கிறாங்க ஸோ நாங்கள் வந்து வி டு பி வெரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அதனால இது வந்து நாங்கள் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு லயோனா அண்ட் லியோ பிக்சர்ஸை வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுறோம் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் லியோனா லியோன்னு சொன்னாங்க இட் இஸ் ஆக்சுவலி கால்ட் லயோனா அண்ட் லியோ பிக்சர்ஸ் அண்ட் லயோனான்றது என்னோட பொண்ணோட பேர் லியோன்றது வந்து என் பையனோட பேர் அண்ட் என் பையன் பேர் வந்து ஜானியல் லியோ தாஸ் ஸோ எனக்கு வந்து விஜய் சரோட க நான் விஜய் சாரோட மன்றத்தில் இல்லைங்க அவரோட கட்சியில் இல்லை ஆனால் தூரத்துலேருந்து அவரை ரசிக்கிற ஒரு சின்ன வயசுலேருந்து அவருக்காகவே வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு ஃபேன் ஸோ என்னோடய லைஃப்பில் எல்லா இடத்துலையும் அவரோட கனெக்ட் இருக்கணும் என்னோடய காலேஜ் டேஸில் கனெக்ட்டு என்னோடய ட்ராவலில் கனெக்ட்டு இப்போது என்னோடய ஃபேமிலிலேயும் ஒரு கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் என்னோடய பையனுக்கு வந்து ஜானியில் லியோதாஸ்ன்னு பேர் வச்சேன் அண்டு இந்த அவார்ட்ஸ் பண்ணுறதுக்கு ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட இன்ஸ்பிரேஷன்னா அவருக்கு அவரோட மூவிக்கு அவார்ட் கொடுக்கணுன்னு அன்ஃபார்ச்சுனேட்டாக அவர் பாலிடிக்ஸ் போயிட்டார் ஸோ இன்னும் எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்காது பட் மேபி அவரை வெச்சு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் சான்ஸ் கிடைக்காது ஸோ அதனால் மற்ற டேலண்டட் கலைஞர்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து சான்ஸ் கொடுப்போம் கண்டிப்பாக நாங்கள் வந்து எங்களோட பெஸ்ட்டு பண்ணுவோம் அண்ட் எங்களோட ப்ரொடக்ஷன் ஹவர்ஸில் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா இப்போ நாங்கள் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த படத்தில் வேலை செய்கிற டெக்னீஷியன்ஸ்லேருந்து கேஸ்டிங்லேருந்து எல்லாருமே பிஹைண்ட் த ஸ்க்ரீன் அவங்க எல்லாருமே வந்து எங்களோட சக்ஸஸ் மீட்டில் அவங்க ஃபேமிலி எல்லாமே கூப்பிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஹானர் பண்ணி அவங்களெல்லாம் வந்து நாங்கள் அந்த சக்ஸஸ் மீட்டில் ஒரு பார்ட் ஆஃப் செலிப்ரேஷன்ஸாக தான் இருக்கோம் நாட் ஓன்லி ஆக்டர்ஸ் அண்ட் ஃபேம் ஃபேசஸ்ஸை மட்டும் கூப்பிட்றது இல்லாமல் பின்னாடி இருக்கிற கலைஞர்கள் பின்னாடி வேலை செஞ்ச டெக்னீஷியன்ஸ்க்கும் நாங்கள் வந்து ஒவ்வொரு சக்ஸஸ் மீட்லேயும் ஒவ்வொரு படம் முடிஞ்சோன்னா அவங்களுக்கு தேவையான எங்களோட சப்போர்ட்டை நாங்கள் வந்து கொடுப்போம் அண்ட் என்னோடய ஒவ்வொரு படத்தோட ஆரம்பிக்கிறதுக்கும் சரி என் ஒவ்வொரு படத்தோட வெற்றி பெற்றதுக்கப்புறமும் சரி அது கண்டிப்பாக ப்ரெஸ் ஃபீட்டில் நாங்கள் வந்து எப்பவுமே வந்து இன்வைட் பண்ணி அவங்களுக்கான ஹானர் அண்ட் அவங்களுக்கான மூமெண்ட்டை நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணி கொடுப்போம் ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து பார்ட் ஆஃப் மை ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் இங்கே பேருக்கு தான் நான் வந்து ப்ரொடியூசர்ஸ் மற்றபடி என் படத்தில் நடிக்கிற எல்லாருமே என் படத்தில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் யாராக இருந்தாலுமே வந்து அவங்க எல்லாருமே வந்து என்னை பொறுத்தளவுக்கு ப்ரொடியூசர்ஸ் சின்ன டெக்னீஷியன்ஸ் பெரிய டெக்னிஷியன்ஸ்னு பிரித்து நாங்கள் வந்து வேலை பார்க்க போகிறதில்ல ஸோ நாங்கள் எல்லோரும் ஒன்றா இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட்டை நாங்கள் கொடுப்போம் நீங்கள் அதை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வீட்டில் போய் எல்லோருமே சினிமா வர்றது எதுக்குங்க ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு நாள் இருக்கணும் அந்த மூணு மணி நேரம் எல்லா கவலையும் மறந்துட்டு நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படி ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான படங்கள் நாங்கள் எடுப்போம் உங்களை சந்தோஷப்படுத்துவோம் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் மீடியா நண்பர்கள் அனைவரும் எங்களுக்கு எங்களோட புது ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்கணும் அண்ட் என்னோட ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடியும் என்னோட சக்ஸஸுக்கு பின்னாடியும் நான் வந்து சொல்லணும் நீங்கள் இருக்கிறீங்கன்னு நீங்கள் எனக்கு பின்னாடி இருக்கிறதுக்கான பாதைகளில் அதை அதை நோக்கி என்னோடய ட்ராவல் இருக்கும் ஸோ கண்டிப்பாக யாரையுமே டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோம் அண்ட் லாஸ்ட்டாக ஒன்று சொல்லணுன்னு நினைக்கிறேங்க ஸோ நிறைய லைஃப்பில் எனக்கு அப்டிக்கல்ஸ் அண்ட் ட்ரபிள்ஸ் இருந்திருக்கு அதில் ஒவ்வொரு விஷயமும் வர நடக்கும்போது வந்து என்னோடய விஜயான நான் நான் நினச்சிக்குவேன் ஆனால் அவரோட ஆரம்ப காலத்தில் அவர் எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ கிரிட்டிசிசம் ஃபேஸ் பண்ணாருன்னு ஸோ அதை நான் மனசில் நினச்சிட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனாக நான் வந்து அவர் எடுத்திருக்கிறேன் அது போக என்னோட கூடவே இருந்து என்னோட கஷ்டங்கள் எல்லோருமே ஷேர் பண்ணேன் இன்றைக்கி நான் இங்கே இவ்வளோ இவ்வளோ சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது பட் இவ்வளோ பாசிட்டிவாக நான் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு என்னோடய ஒய்ஃப் மட்டும்தான் காரணம் ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிரிட்டிசிசம் எவ்வளோ அப்டிக்கல்ஸ் நான் ஃபேஸ் பண்ணலாம் பட் அவங்க அதை ஃபேஸ் பண்ணாங்க வீட்டில் தனியாக இருந்துட்டு அண்ட் ஒவ்வொரு வாட்டியும் வந்து எனக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் தான் ரெண்டு பேரண்ட்ஸ் சப்போர்ட்டும் இல்லை இப்போ இருக்குது ஆரம்ப காலத்தில் எதுவுமே இல்லை ஸோ என்னை நம்பி அவங்க வந்தாங்க இன்றைக்கி அவங்க அவங்கள நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நான் இருந்தேன் அண்ட் அவங்க தான் என்னை நல்லா வச்சுக்கிட்டாங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அவங்க எனக்காக நின்றதுக்காக எங்கேயுமே நான் இது சொன்னதில்ல ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஸோ இந்தியன் அவார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாருக்குமே வந்து கேப்டன் விஜயகாந்த் சார்னால் எல்லாருக்குமே பிடிக்கும் அண்ட் அதே மாதிரி நான் எப்படி விஜய் சாரை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக சின்ன வயசுலேருந்து இருந்தனோ அந்த சின்ன வயசுலேருந்து நான் விஜயகாந்த் சாரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்காரு அவர் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு எது பண்ணி அவர் கேப்டன் சாரும் எங்கள் அப்பாவும் வந்து பக்கத்து பக்கத்து வீடு ஒன்றா விளையாடி இருக்கிறாங்க அண்டு இன்றைக்கூட எங்கள் அப்பாவோட ஃபேமிலி எல்லாருமே அவங்களுக்கு தெரியும் ஸோ அந்த மூமெண்ட்டை ஒன்று க்ரியேட் பண்ணணும் அவருக்கு ஏதோ ஒன்று நான் வந்து ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த வருஷத்துலந்து ஒவ்வொரு இயரும் எங்களோட இந்தியன் அவார்ட்ஸ்சில் கேப்டன் விஜயகாந்த் அவார்ட் அப்படின்ற ஒரு டைட்டிலில் ஒருத்தங்களுக்கு நான் நாங்கள் வருஷ வருஷம் ஒவ்வொரு கலைஞர்களுக்கு அவார்ட்ஸ் கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் இதே விஷயமா பிரேம்லதா மேடம் தாங்களையும் பார்த்து நாங்கள் வந்து சந்தித்து பேசினோம் நல்லபடியாக அந்த சந்திப்பு நடந்துச்சு அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வெற்றிகரமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறையா ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸ்ஸு ரஜினி சார்லேருந்து இன்னைக்கு விஜய் சார் நிறைய பேரை வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்கள அறிமுகப்படுத்திய டைமண்ட் பாபு சார் வந்து அவருக்கு நாங்கள் வந்து ஒரு ட்ரிபியூட் பண்ண அவர் வந்து நாற்பது வருஷம் ஆச்சுங்க ஏன்னா இந்த சென்னை வந்து ரெண்டு மூணு வருஷத்துலேயே நிறையா யோசிச்சுருக்காங்க எப்படி வந்து இங்கெல்லாம் வந்து இந்த ஃபீல்டில் நிற்கிறாங்க அதுக்கு எவ்வளோ கட்ஸ் வேணும் அப்படின்னு நாற்பது வருஷம் ஒருத்தர் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இவ்வளோ ஹம்பிளாக நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல பட் அவருக்கே தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா அவர் கூட நான் வந்து காரில் ஒரு வாட்டி ட்ராவல் பண்ணியிருக்கேன் அது அவருக்கே தெரியாது கோயம்புத்தூரில் வந்து ஜீவாசரோட படம் ஹன்சிக்கா ஜீவாசரோட படம் ஒரு லான்ச் நடந்துச்சு அதில் நான் தான் அவரை வந்து கூட்டிகிட்டு போகிறேன் ஸோ அதை நினச்சி பார்க்கும்போது அன்றைக்கி காரில் கூட்டிகிட்டு போனேன் நான் இன்னைக்கு அவரை வந்து அவரோட ஃபார்ட்டி இயர்ஸ் ஜேர்னியை அவர் கை பிடிச்சி செலிப்ரேட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் யூ ஆர் கிரேட் சார் ஹேப்ஸ் ஆஃப் ஃபியூ அண்ட் மூவி இது வந்து கம்ப்ளீட்டாக மூவி அவார்ட்ஸ் அந்த மூவி அவார்ட்ஸ் வந்து தாண்டி நிறைய ஆண்டர்பிரினர் ஃபீல்டில் இருக்குது பிஸ்னஸ் ஃபீல்டு நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஆர்மி ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து இதில் விருது வாங்க போகிறாங்க அண்டு நாங்கள் வருஷம் வருஷம் வந்து ஒரு வெல்ஃபேர் பண்ணுவோம் லாஸ்ட் இயர் நாங்கள் கோவாவில் பண்ணும்போது ஆட்டிசன் கிட்ஸுக்கு நாங்கள் வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம் அதில் வர ஃபண்ட்ஸில் மாதிரி இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன் டெவலப்மெண்ட்டுக்கும் அண்ட் ஆர்மி மிலிட்ரியில் வந்து உயிரிழந்த வீரர்களின் குடும்பங்களுக்கு எங்களால் முடிஞ்ச நிதி உதவியை அன்னைக்கு ஒரு சில பீப்புளோட கைடன்ஸில் அன்றைக்கி ஸ்டேஜில் நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம் அண்ட் ஸோ ஐ ஹோப் நான் எல்லாமே கவர் பண்ணி பேசியிருக்கிறேங்க அண்ட் எங்கேயாச்சும் நான் வந்து அண்ட் கயில் சார் வந்து என்னோடய ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு அது அவருக்கே தெரியாது அவரோட போஸ்ட் எல்லாருமே நான் வந்து லைக் பண்ணிகிட்டே இருப்பேன் அண்ட் வேறு எல்லாருமே எனக்கு புதுசாக இருக்கிறாங்க அண்ட் ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணி